ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் sri maha periyava சரணம். மார்கழி மாதம் முடியறதுக்குள்ள ஒரே ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி கூட இந்த ஒரே ஒரு கட்டையை நீங்கள் சேர்த்து வைக்கிறது மூலயமா பணவரவு தாறுமாறாக ஓடி வரும். அது என்ன பரிகாரம் முறைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பச்சரிசி கூட என்ன கட்டையை எந்த நேரத்தில் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் அடியெடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது, இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒரு ஒரு நாட்களும் நமக்கு பொற்காலம் மாதிரி. அதாவது தமிழ் மாதங்களில் ஒன்பதாவது மாதமாக வரக்கூடிய இந்த மார்கழியில் இந்த வருடம் மொத்தமாக இருபத்தி ஒன்பது நாட்கள் இருக்குது. இந்த இருபத்தொன்பது நாட்களில் இப்போ நம்ம ஒரு ஐந்தாறு தேதி கடந்து வந்துட்டோம். மீதி இருக்கக்கூடிய நாட்களை கட்டாயம் நீங்கள் இறை வழிபாட்டுக்கு பயன்படுத்துனீங்கன்னா பொருளாதாரத்திலையும் செல்வ செழிப்பிலையும் நல்ல முன்னேற்றத்தை நீங்களே ஏற்படுத்திக்க முடியும். மார்கழி சம்பந்தமான நம்மளோட எல்லா வீடியோஸையும் சொல்கிற ஒரே விஷயம், இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது தேவர்கள் அவங்களோட இறை வழிபாட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய பிரம்ம முகூர்த்த காலம். இந்த மாதம் முழுக்க நீங்கள் வீட்டில் பூஜை அறை விளக்கை தேய்ச்சி வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த வருடம் முழுக்க நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை செஞ்சதுக்கான பலனை நீங்கள் உங்களுக்காக ஏற்படுத்திக்கலாம். எல்லா நாட்களும் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை செய்ய முடியல அப்படின்னாலும் கூட வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று முறை, என்றைக்காவது மூன்று நாட்கள் பிரம்ம முகூர்த்த வேலையில எந்திரிச்சு வீட்டு வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு அந்த நேரத்தில் காலை நான்கு முப்பது மணிலேருந்து ஆறு மணி இந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யணும். அதுவும் பூஜை அறையில் செய்யணும். அந்த நேரத்தில் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யறது வீட்டில் செய்கிறத விட பல மடங்கு பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். அது உங்கள் விருப்பம்தான். ஆனால் கூடுமான அளவுக்கு பூஜை அறையிலையாவது பிரம்ம முகூர்த்த வேலையில் இந்த மார்கழி மாதத்தில் பூஜை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு ஒருத்தவங்களும் காலையிலேருந்து மாலை வரைக்கும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு உழைச்சிக்கிட்டு தான் இருக்கும். நம்மளோட கடின உழைப்பு மூலயமா தான் ஒரு ஒருத்தவங்களும் அவங்களோட வாழ்க்கை நடத்தி வந்துட்டு இருக்கோம். அப்படி என்னதான் கஷ்டப்பட்டாலும் பணம் சேர்க்க முடியல, தங்கம் சேர்க்க முடியல அப்படிங்கிற வருத்தம் ஒரு சில பேருக்கு இருக்க தான் செய்யுது. ஒரு சில பேர் முயற்சி செய்து ஆசைப்பட்டு நகை வாங்கினா கூட அது உடனே அடகு வைப்பதற்கான பிரச்சனை தானாக வந்துடும். இதனால தங்கம், பணம், காசு இது மேலே ஆசைப்படுறத நம்ம நிப்பாட்டவும் செஞ்சிடுறோம். ஆனால் சில பேர்கிட்ட இந்த பணம், காசு, தங்கம் அப்படிங்கிறது நிரந்தரமாக தங்குது. இருக்கக்கூடிய செல்வம் பன்மடங்கு பெருகுதோ இல்லையோ, அவங்கக்கிட்ட எந்த விதமான சறுக்கலும் ஏற்படாமல் அவங்க வாழ்க்கை நடத்துகிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? கட்டாயம் அவங்க இறை வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா தான் இருப்பாங்க. அப்படி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வம் நம்ம கையை விட்டு போகக்கூடாது. இருக்கக்கூடிய செல்வம் பன்மடங்கு பெருகணும். பணம், காசு, தங்க நகைகள், குபேரனுக்கு நிகரான செல்வம் இது எல்லாத்தையும் பெறணும்னா இந்த மார்கழி மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரு சில பரிகார முறைகள் இருக்குது. அந்த ஒரு சில பரிகார முறைகள் தான் இப்போ நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்கிறோமோ இல்லையோ, அத்தியாவசியமான பொருட்களுக்கு எந்த பஞ்சமும் இல்லாமல், வறுமை இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறது பல பேரோட குறிக்கோளாக இருக்குது. இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் உங்களை அறியாமையே செய்ய வேண்டிய செய்யக்கூடிய ஒரு சில தெய்வீக விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் உங்களை காப்பாற்றும். தெரியாமல் செய்யக்கூடிய விஷயங்களுக்கே அவ்வளோ பலன் இருக்கும்போது நீங்கள் இந்த மார்கழி மாதம் மாதிரியான இறை வழிபாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய மாதங்களை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் வீட்டோட பூஜை அறையில் செய்ய வேண்டிய ஒரு சில பரிகாரங்கள் செய்யறதால கட்டாயம் உங்களுக்கு எக்கச்சக்கமான நன்மைகள் பலன்கள் வந்து சேரும் அப்படிங்கிறது நிச்சயம் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான பரிகாரம் தான் பச்சரிசி வைத்து ஒரு கட்டையை நாம் பயன்படுத்த போகிறோம். சரி, பச்சரிசி அப்படிங்கிறது எதுக்காக பயன்படுத்துகிறோம்? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பச்சரிசி அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உரிய ஒரு தானியம். சந்திர பகவானை நம்ம மனசார வேண்டிக்கிட்டோம்னா, நேரடியாக வேண்டோம்னா சிவபெருமானோட அருளை நம்ம மறைமுகமாக பெற முடியுமா? ஏன்னா சந்திர பகவானும் சிவபெருமானும் வேற வேற ஆள் கிடையாது. அதுக்காக தான் இந்த இடத்துல நம்ம பச்சரிசியை பயன்படுத்தியிருக்கிறோம். அடுத்தது அந்த பச்சரிசி கூட ஒரே ஒரு கட்டை ஒன்று வைக்கணும்னு சொன்னோம்ல, இது என்ன கட்டை அப்படின்னா அதிமதுர கட்டை, அதாவது அதிமதுரம்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இது தெரியாம கூட இருந்திருக்கலாம். சில பேருக்கு இந்த அதிமதுரத்தை ஏற்கனவே அவங்க மருத்துவத்துக்காக பயன்படுத்தி இருக்கலாம். மருத்துவம் மட்டும் இருக்கக்கூடிய பொருள் கிடையாது, பல மகத்துவமும் நிறைந்த ஒரு பொருள் தான் இந்த ஒரு அதிமதுரம். பச்சரிசி அப்படிங்கிறது எல்லா வீடுகள்லையும் தினமும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான். இல்லைனா கூட பக்கத்தில் உடைய கடைகளில் போயிட்டு குறைந்த அளவு எவ்வளோ வாங்க முடியுமோ அதை வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. இந்த அதிமதுரம் எங்கே கிடைக்கும்? நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஒரு பாக்கெட் விலையே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதில் ஒரு அஞ்சாறு பீஸ் இருக்கும். அந்த அஞ்சாறு துண்டுகளில் ஒரு துண்டை நீங்கள் பயன்படுத்தினாலே போதும். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லையும் சூப்பர் மார்க்கெட்லையும் கட்டாயம் இந்த அதிமதுரம் அப்படிங்கிறது ஜாதிக்காய், மிளகு இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்கள் இருக்கிற இடத்துல இந்த அதிமதுரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே நாட்டு மருந்து கடையில் போய் வாங்கிடலாம். அதையும் வாங்கிட்டு வந்து வச்சுடுங்க. இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை. மார்கழியில் இன்னும் ஒரு இருபது நாட்கள் மேலே இருக்குது. என்றைக்காவது ஒரு நாள் தான் இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் பண்ண போகிறீங்க. அதனால் எல்லா பொருட்களும் உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் இந்த பரிகாரத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, என்னைக்கு செய்யலாம்? மார்கழியில் அஷ்டமி நவமி மாதிரி நாட்கள் இல்லாமல் மற்ற நாட்களில் தாராளமாக நீங்கள் செய்யலாம். மாலை ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேலே செய்யறது விசேஷம். சின்னதாக ஒரு கிண்ணமோ இல்லை நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ஒரு அகல்விளக்கோ எடுத்துக்கோங்க. அந்த அகல்விளக்கு கிண்ணம் நிரம்புற அளவுக்கு பச்சரிசியை கொட்டிடணும். அதை அப்படியே உங்கள் வீட்டோட பூஜை அறையில் வைக்கணும். அதுக்கு மேலே ஒரே ஒரு துண்டு இந்த அதிமதுரம் அப்படிங்கிறத நீங்கள் வைக்கணும். இந்த அதிமதுரத்தை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பீங்க. அதை கழுவி சுத்தப்படுத்துங்கிற கட்டாயம் கிடையாது. அதை அப்படியே நீங்கள் டைரெக்டாகவே அந்த அரிசி மேலே வச்சிடலாம். சந்திர பகவானோட அருளையும் சிவபெருமானோட அருளையும் ஒரு சேர பெற்றுத்தரக்கூடிய இந்த பச்சரிசி இருக்குல்ல, இதை நீங்கள் இந்த ரெண்டு தெய்வங்களுக்காகவும் நீங்கள் சமர்ப்பிக்கிறீங்க. அதிமதுரம் அப்படிங்கிறது ஒரு வசிய பொருள். ஜாதிக்காய், ஏலக்காய், பட்டை, கிராம்பு இது மாதிரி வசியத்தன்மை இருக்கக்கூடிய பொருட்களில் இந்த அதிமதுரமும் ஒன்று. இந்த ஒரு அதிமதுரத்தை இந்த பச்சரிசி மேலே அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு சிவபெருமானையும் சந்திர பகவானையும் உங்களோட குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனசார வேண்டிக்கிட்டு பணம் எங்கள் பக்கம் வசியமாகணும், பணம் எங்கள் பக்கம் வசியமாகணும்னு ஒரு மூணு முறை சொல்லணும். மூணு முறை சொல்லிட்டு இதுக்கப்புறம் அந்த அமைப்பை என்ன செய்யணும்? மார்கழி மாதத்துல என்றைக்காவது ஒரு நாள் செய்கிறீங்கன்னா செய்யக்கூடிய இரவு முழுக்க அந்த அதிமதுரமும் பச்சரிசியும் வச்சிருக்கக்கூடிய அமைப்பு அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். அதை நீங்கள் கை வச்சு எடுக்க வேணாம். மறுநாள் இல்லை அதுக்கு அடுத்த நாளோ என்றைக்காவது ஒரு நாள் ஒரு நாள் பூஜை அறையில் இருந்தாலே போதும். அதுக்கப்புறமா என்றைக்கு எடுக்கிறீங்களோ அப்போ அந்த அரிசியை மட்டும் எடுத்து நீங்கள் எறும்பு புற்றுகள்லையோ இல்லை பறவைகளுக்கு தானமாக கொடுத்துடலாம். அதை நீங்கள் பயன்படுத்த வேணாம். அந்த ஒரே ஒரு துண்டு அதிமதுரம் இருக்குல்ல, இதை தான் நீங்கள் சரியாக பயன்படுத்தணும். அதை கண்ட இடத்துல வச்சிடக்கூடாது. உங்ககிட்ட ஏதாவது ரூபாய் நோட்டு இருக்கும், நூறு ரூபாய் நோட்டோ ஐநூறு ரூபாய் நோட்டோ எவ்வளோ ரூபாய் நோட்டு இருக்குதோ அந்த ரூபாய் நோட்டு ஒன்று எடுத்து இந்த அதிமதுரம் நீங்கள் பூஜை அறை வச்சு எடுத்தீங்கல்ல, அதில் இந்த ரூபாய் நோட்டை சுருட்டி உங்கள் வீட்டோட பீரோவில் வச்சுருங்க. ஏன்னா இந்த காசை நீங்கள் எடுத்து செலவு பண்ண போகிறது கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி பத்து ரூபாய் இருபது ரூபாய் கூட நீங்கள் எடுத்து இந்த அதிமதுரத்தோட சுருட்டி வச்சுக்கலாம். சுருட்டும் போது நிற்கலைன்னா ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. பூஜையில் வச்சு எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அதிமதுரம் இருக்குல்ல, இதுக்கு வசியத்தன்மை இப்போ அதிகமாயிருக்கும். இது இந்த மார்கழி மாதிரியான இறை வழிபாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த மாதத்துல இந்த ஒரு வழிபாட்டை, இந்த வசியத்துக்கான வழிபாட்டை நீங்கள் செய்யும் போது கட்டாயம் உங்களிடம் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது தானாக வசியமாகும். உங்களோட கோரிக்கை பணம், தங்கம், நகை, செல்வம் இது மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த இருபத்தொம்போது நாட்களில் என்றைக்காவது ஒரு நாள் இந்த பரிகாரத்தை செஞ்சு மறுநாள் அந்த அரிசியை அப்புறப்படுத்தி அந்த அதிமதுர கட்டையை மட்டும் சின்ன ரூபாய் நோட்டோட சுருட்டி பீரோவில் வச்சுடுங்க. பார்க்கறது ரொம்ப எளிமையான பரிகாரம் மாதிரி தெரியும். ஆனால் இது மூலயமா ஒரு ஐந்து ரூபாய் லாபம் வந்தாலும் அது உங்களை மட்டும்தான் சேரும் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. இதை சுருட்டி வச்சுட்டோம், வேலைக்கு போக வேணாமா அப்படின்னு கேட்குற நபர்களும் இருக்காங்க. சொல்லப்போனால் இப்படி செய்யும்போது என்ன நடக்கும்னா, நீங்கள் வேலைக்கு போகக்கூடிய இடத்துல உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும், உங்கள் திறமைக்கேற்ற பலன் கிடைக்கும். அந்த நம்பிக்கையோடு செய்யுங்க. கட்டாயம் இந்த அதிமதுரத்துக்கான இந்த ஒரு வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த அதிமதுர கட்டை அவ்வளவு சீக்கிரம் வீணாவாது. அது எப்போ காய்ந்து போகுதோ அப்போ மட்டும் எடுத்து ஆறு ஏரி குளத்தில் விட்டுட்டு அதிமதுரத்தை பூஜையில் வச்சுட்டு ரூபாய் நோட்டை சேர்த்து பீரோவில் வச்சுடுங்க. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.